Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிரத்யங்கராதேவி கோவில் மொரட்டாண்டின்னு சொல்லக்கூடிய ஊரில் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரிய சிலை. வாங்க போகும்பொழுதே வரலாறு பார்க்கலாம். பாண்டிச்சேரியை சுற்றி நிறைய சுற்றுலா ஸ்தலங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ புதுசு புதுசாக பாண்டிச்சேரி டு திண்டிவனம் இந்த பைபாஸில் புதிய புதிய ஆலயங்கள் அதிகமாகவே இப்போ உருவாகியிருக்கு. முக்கியமாக இந்த இடத்துல நவகிரக சன்னதி, தனித்தனியாக எந்தெந்த ராசிக்கு என்னென்ன சுவாமி பூஜை பண்ணணும். சனி பகவானுக்கு நல்ல ஒரு இருபத்தேழு அடியில் செம்புலேயே பார்த்திங்கன்னா அழகாக சிலைகள் செய்திருக்காங்க. இதெல்லாம் இப்போ ஏற்படுத்தப்பட்ட ஆலயங்கள். இந்த ஆலய பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்தது மொரட்டாண்டி, இது ஒரு பக்கத்து ஊர்லேயே தான் இருக்குது. பிரத்யங்கரா தேவி ஆலயம் ரொம்ப பெரிய ஆலயம். பாதாளத்துக்குள்ளே நம்ம இந்த கோவில் தெரியுது பாருங்கள். படி இறங்கி உள்ளே போகணுன்னா பாதாளத்துக்குள்ளே அங்கே போய் நம்ம அம்மனை தரிசிப்போம். காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். எழுபத்தி ரெண்டு அடி பிரத்யங்கரா தேவி சிலை. இந்த மாதிரி சிலை நீங்கள் இந்த சவுத் இந்தியாவில் பார்த்துருக்க முடியாது, இந்தியாவில் பார்த்துருக்க முடியாது, முக்கியமாக உலகத்திலே எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எழுபத்தி இரண்டு அடி சிலை. பிரத்யங்கரா தேவி ஆலயம் நிறைய இடங்களில் பார்ப்போம். ஆனால் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பே இவ்வளவு பிரம்மாண்டமாக இங்கே பிரத்யங்கரா தேவியை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிலைக்கு கீழேயே கோவிலும் பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு தேய்பிறை அஷ்டமி நாளில் நடுநிசையில் பார்த்திங்கன்னா இங்கே யாகங்கள் செய்வாங்க. இதை பார்க்குறதுக்கே ஊர்லேருந்து நிறைய மக்கள் வருவாங்க. அதில் பங்கேற்கிறோன் பொழுது நோய் நொடிகள் தீரும், பில்லி சூனியம் போகும், திருமண தடைகள் தீரும், என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லா பிரச்சனையும் போகும்னுட்டு இங்கே இருக்க மக்கள் சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு தனி சிறப்பு தான் பிரத்யங்கரா தேவிக்கு எப்பயுமே இருக்குது. அதுவும் இந்த ஆலயத்தில் சிறப்பு யாகம் இரவில் நடைபெறும், தேய்பிறை அஷ்டமி. முடிஞ்சால் நீங்கள் பங்கேற்க தவறாதீங்க. பிரத்யங்கரா தேவியை நம்ம தரிசிட்டு உள்ளே வந்தோன்னா இங்கே மகாவிஷ்ணு சிலைகள் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. முக்கியமாக அஷ்டதிக்கு பாலகர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசன் அப்படின்ட்டு நிறையா சிலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கருங்கற்கல்ல செய்த சிலை இல்லை, ரொம்ப பழைய காலத்தில் தான் கருங்கற் சிலை பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து சுதை சிற்பம் சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்படியே கல் வச்சுட்டு பூசு வேலை பண்ணுவாங்க பாருங்கள், அதான் மாதிரி சிலை. உக்கிர நரசிம்மர் அவரோட சிலை ரொம்ப அழகாக இருக்குது. கால பைரவர், சக்கரத்தாழ்வார், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, தன்வந்திரி, துர்க்கை அம்மன், பாதாள பிரத்யங்கராதேவி நம்ம அந்த சிலைக்கு கீழே பார்த்துட்டு வந்திருப்போம். அடுத்தது பிரளய விநாயகர், பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி எல்லாமே பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு அடியில் பாதாளத்தில் நம்ம தரிசிப்போம். இப்படி சுற்றி வரும்போது நிறைய நரசிம்மர், ஒவ்வொரு நரசிம்மரும் ஒவ்வொரு ரூபத்தில் இருப்பாங்க. அந்த எல்லா நரசிம்மரையும் இந்த ஆலயத்துக்கு வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக இதை மாதிரி சிலைகள் வடிச்சிருக்காங்க. மகாலட்சுமி தாயாருக்கு தனி சன்னதி, வாஸ்து பகவானுக்கு ஆலயம் இருக்கக்கூடிய இடமும் இங்கே தான். அயக்ரீவர் சன்னதியும் இருக்குது. அங்கே போகிறோன்னும் பொழுது நம்ம குழந்தைகளுக்கு வேண்டிக்கிறோன்னா நல்லா படிப்பு வரும். அதுதான் ஒரு தனி சிறப்பு. இங்கே கோவிலுக்கு உள்ளே இருக்க நரசிம்மர் நீங்கள் பார்க்கல. கோவிலுக்கு வெளிப்புறத்தில் அந்த கோபுரத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கோவிலுக்கு வெளிப்புறத்தில் இவ்வளோ அழகாக சுற்றி சிலைகள் செய்திருக்காங்க. முக்கியமாக நம்ம இப்போ லக்ஷ்மி நரசிம்மர் உள்ளே தரிசிக்க போகிறோன்னா மற்ற என்னென்ன நரசிம்மர்லாம் இருக்காங்கன்னுட்டு சுற்றி இந்த கோவிலை சுற்றி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதை தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா ரசித்து பார்க்குறோம். உலகளந்த பெருமாள் இங்கே விழுப்புரத்துக்கிட்ட நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்காங்க. மொரட்டாண்டி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் வாழ்ந்த பூமி தான் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஊர். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் மகா பிரத்யங்கரா காளி ஆசிரமம் நம்ம முன்னாடி வர வழியில் பார்த்தோம் பாருங்க. அந்த ஆசிரமத்துக்குள்ளேயே தான் இங்கே இந்த ஆலயமும் எழுப்பப்பட்டிருக்கு.
शीतलं वल्लभं वासुदेवं भज।
பதினாறு அடி உயரத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் காண கண்கோடி வேண்டும். அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வந்தீங்கன்னா இங்கே அபிஷேகங்கள் நடைபெறும். யார் யாருக்கெல்லாம் உங்களோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருக்கோ அவங்க இந்த அபிஷேகங்களில் பங்கேற்கிறீங்கன்னும் பொழுது உங்களுக்கு வேண்டின வரங்கள் கிடைக்கும். அது ஒரு தனி சிறப்பு. சுவாதி நட்சத்திரம் இந்த நாட்களில் இங்கே சந்தனம், விபூதி, தேன், தயிர், பால், கரும்பு சாறு, இளநீர், அப்புறம் பார்த்திங்கன்னா வாசனை திரவியம் இதெல்லாம் வச்சு இங்கே அபிஷேகம் நடைபெறும். ரொம்பவே பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். அபிஷேகம் பார்க்குறோன்னும் பொழுது இன்னுமே சிறப்பானது. அபிஷேகத்துக்கான பொருட்கள் வாங்கி தரோம் அப்படின்னும் பொழுது அதில் பங்கேற்கிறோம், இதுக்கான ஒரு நிதி உதவி செய்கிறோம் அப்படின்னும் பொழுது நோய்கள் நீங்கி உடல் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாகும். திருமணம் தடை இருக்குது, அதுவும் நீங்கும். லக்ஷ்மி நரசிம்மர் அவரோட நிறைய மிகப்பெரிய ஒரு உயரமான சிலையை பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்தோன்னா அருள்மிகு சரபேஸ்வரர் அவரோட சிலையும் பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்குது. பிரகலாதன் தந்தை இரண்யகசிபு அவரோட கொடுமையிலிருந்து பிரகலாதனால் தப்பிக்க முடியல. அவர் வந்து சிறந்த ஒரு விஷ்ணு பக்தன். விஷ்ணு பக்தனாக இருக்கிறதால தந்தைக்கு பிடிக்கல. இதன் காரணமாக பிரகலாதனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இரண்யகசிபுவை விஷ்ணு பகவான் நரசிம்ம மூர்த்தியா அவதாரம் எடுத்து அழிக்கிறார். அதற்கப்புறமா ரொம்ப உக்கிரமாக இருக்காரு நரசிம்ம பெருமாள். அவரோட கோபத்தை தணிக்கணும்னு தேவர்கள் எல்லாம் வந்து சிவன் கிட்ட போகிறாங்க. சிவபெருமான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சரபேஸ்வரர் இந்த திருவுருவை தான் எடுக்கிறார். சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்த சிவபெருமான் நரசிம்மரை கட்டி அணைச்ச உடனே அவரோட உக்கிரம் பார்த்தீங்கன்னா தணியுது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த சரபேஸ்வரர் தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசித்திரமானது. மனிதன், பறவை, மிருகம் இப்படின்னு மூன்றும் பார்த்தீங்கன்னா கலந்த ஒரு கலவை தான் சரபேஸ்வரர். நல்ல ஒரு தங்க நிற பறவையோட உடல், அடுத்தது ரெண்டு இறக்கைகள், நான்கு கால்கள் மேலே தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. நான்கு கால்கள் கீழே இருக்க மாதிரி இருக்கும். மேலே தூக்கிய ஒரு வால், ஒரு தெய்வீக தன்மை பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் பார்ப்போம். சிங்க முகம் இருக்கும். ரொம்ப விசித்திரமான ஒரு உருவம் மாதிரி நம்ம இங்கே தரிசிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நம்ம சரபேஸ்வரரை தரிசிக்கிறோன்னும் பொழுது நமக்கு பயங்கள் போகும். அதுதான் ஒரு தனி சிறப்பு. இன்றைக்கி பார்த்த இந்த மொரட்டாண்டி ரொம்பவே பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஆலயம். கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி போகிறோன்னு போது இங்கே மொரட்டாண்டிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பிரத்திங்கரா தேவி ஆலயம் பார்க்கலாம். இருபத்தேழு அடி உயரமுள்ள சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு செம்புனால செய்த சிலை இங்கே பக்கத்தில் இருக்க கிராமத்தில், அதுவும் நம்ம பார்க்கலாம். நிறைய ஆலயங்கள் வீடியோ பதிவிட்டிருக்கேன். குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஆண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்கள் செய்கிறாங்கன்னும் பொழுது இன்னுமே கடினமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மயிலே மயிலே. மயில் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்குது. பார்க்கறது ரொம்பவே அழகாக இருக்குது. எவ்வளோ தண்ணி தாகம் பாருங்க மயிலுக்கு. மயில் குட்டி, மயில் குட்டி தண்ணி குடிக்கிறியா? உன் பின்னாடி இன்னொரு மயில் ஓடி வருது பாரு. பாரு, அங்கே பாரு, ஒரு மயில் ஓடி போகுது. ஏய் மயில் இங்கே வா. டன் டடாங்.
மணக்குள விநாயகர் ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்கில் இவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சித்தி புத்தி விநாயகர் திருமண கோலம். சீலிங்கில் இவ்வளோ அழகாக பெயிண்டிங் போடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆடல் மகளிர், திருமால், மகாலட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, பார்வதி தாயார், அடுத்தபடி சிவன், முருகர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேவாதி தேவர்கள் எல்லாருமே மேலே இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியும். திருமண கோலம் காண கண்கோடி வேண்டும்னு வாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஏதோ ஏதோ செவுத்துல பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது சீலிங்கில் இருக்குது. நான் அப்படியே கீழே இறக்குறேன் பாருங்க. ஸோ இந்த ஆலயத்துக்கு வெளியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சீலிங்கில் இருக்க இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்க மறக்காதீங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது.